ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். ஸ்ரீவாதிபிகரார்யேன ஸ்ரீ சௌமியவரயோகினே லப்தாய கோபபாலாய நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அனுகிரகத்தோடு அவருடைய திருவுள்ள உகப்பிற்கு அவருடைய திருவடி நிலைகளான பிரதிவாதி பயங்கர அண்ணா அவர்களால் அருளி செய்யப்பட்ட ஸ்ரீ ராஜகோபால மங்களம் நிறைவுற்றது. ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. சிஷ்யாநாதிஷ்ய தத்ராப்யத கதிபய சச்சிஷ்ய யுக்தோ யதீஷஹ பశ్చాத் கைश्चित् பிரபந்தைः ஸ்வவிஷயககதம் தம் பிரபந்தம் மிலித்வா ரங்கம் சம்ஸ்ராவ்ய சக்ரே சததிதர மகாசூரி கோதா பிரதிஷ்டாம். அந்த ஸ்ரீரங்கத்திலேயே ஸ்ரீமானான எத்திராஜர் நம்மாழ்வார் விக்கிரகம் ஒன்றை செய்வித்து அவரை கொண்டு ஸ்ரீரங்கராஜனுக்கு இருபது நாள் அத்தியனோத்சவத்தை செய்வித்து அதற்கு பிறகு மற்ற ஆழ்வார்களின் பிரபந்தங்களோடு தம் விஷயமான இராமானுச நூற்றந்தாதியையும் சேர்த்து திருவரங்கன் செவிசாற்றும்படி செய்து அங்கு மற்ற ஆழ்வார்களுக்கும் விக்கிரக பிரதிஷ்டையும் செய்து வைத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் மத்யே க்ரோதிநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே பிரதம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் உத்தரபத்ரா நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை, கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை அருளிச் செய்த சப்தகாதை. அம்பொன்னரங்கற்கும் மாவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி உம்பர்த்திவமன்னும் வாழ்வுக்கு சேர்ந்த நெறி காட்டும் அவனன்றோ ஆச்சாரியன். அழகிய பொன்னரங்கத்தில் வாழும் பெரிய பெருமாளுக்கும் ஜீவாத்மா வர்க்கத்திற்கும் உண்டான மிக உள்ளீட்டான சம்பந்தத்தை எடுத்துரைத்து விரோதி ஸ்வரூபங்களையும் காட்டிக் கொடுத்து நித்திய முக்தர்களின் ஸ்தானமான பரமபதத்திலே மன்னி இருந்து நித்திய கைங்கரியம் பண்ணுகையாகிற வாழ்ச்சிக்கு வழியாக பிரபத்தியை உபதேச முகத்தாலே காட்டுகிறவனே ஆச்சாரியன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்படவுள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. நால்வகை யோனிகள் யாவை? அண்டஜம், ஸ்வேதஜம், உத்பீஜம், ஜராயுதம் என்பவையாம். அண்டஜம் என்பதன் பொருள் என்ன? அவை யாவை? முட்டையில் தோன்றுவன. அவை பறவைகளும் ஊர்வனவும் நீர்வாழ்வனவும். ஸ்வேதஜம் என்பதன் பொருள் என்ன? அவை யாவை? வேர்வையில் தோன்றுவன. அவை கிருமி, கீட்டம், பேன் முதலிய ஊர்வனவும் விட்டில் முதலான சில பூச்சிகளும். உத்பீஜம் என்பதன் பொருள் என்ன? அவை யாவை? வித்து, கிழங்கு, வேர், கொம்பு முதலியவைகளில் மேல் பிளந்து தோன்றுவன. அவை மரம், செடி, கொடி, பயிர், புல், பூண்டு முதலியவைகள் ஆகும். ஜராயுதம் என்பதன் பொருள் என்ன? அவை யாவை? கருப்பையில் தோன்றுவன. அவை தேவரும் மனிதரும் நாற்கால் விலங்குகளாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.